Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பிரதீப் கெட்ட வார்த்தை பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டை தூக்கி காட்டி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெளியில் அனுப்புனாங்க. அதுக்கு கமலும் ரொம்ப நல்லா ரியாக்ஷன் பண்ணி அனுப்பி விட்டார். ஆனால் இந்த நிக்சன், அவனை செக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமாக அவ்வளோ வேலை பார்க்குறான். ஐசுக்கிட்ட அவன் நடந்துக்கிட்ட விதம் விதத்தை பார்த்து நம்ம எல்லாருமே மிரண்டு போனோம். அவங்க பெற்றோர்களே வந்து எங்கள் பொண்ணை வெளில அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அழிச்சிட்டு போகிற அளவுக்கு அந்த பொண்ணை அவ்வளோ பாடாப்படுத்த எடுத்தான். அதுக்கடுத்து அக்கா அக்கான்னு சொன்ன வினுஷாவை அவ்வளோ கேவலமாக அவளுடைய உடம்பை பற்றி பேசி, இது இது இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு விஷயம் பண்ணான். அதுக்கடுத்து அர்ச்சனா வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா, நீலாம் ஒரு பொம்பளையா, அப்படி இப்படின்னு சொருகிடுவேன் குத்திடுவேன் அது இதுன்னு பேசின பேச்சு வந்து உலக மகா யோக்கியத்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இதை வந்து பிக் பாஸும் தட்டி கேட்கல, வார வாரம் வந்து சொல்கிற கமலும் தட்டி கேட்கல. அதனால அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தைரியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, நம்ம செஞ்சது தப்பில்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே கமல் கேட்பாரோ என்னோன்னு ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு தான் இருந்தான். ஆனால் அதை பற்றி எதுவுமே கேட்கல. அர்ச்சனாவை தான் திட்டினார். நீங்கள் எப்படி உப்புமா சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் பேசுனீங்க, நீங்கள் எப்படி இல்லாதவங்களை பற்றிலாம் பேசுனீங்க, இல்லாதவங்களை பற்றி பிரதீப்பை பற்றி நிறைய டாக் போய்கிட்டு தான் இருந்துச்சு, அப்போல்லாம் கேட்கல. ஸோ அது மாதிரி டிக்சனை ஏன் பிராண்ட் பண்ணுறீங்க என்னென்னவோ கேட்டு இதுங்க போய் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, ஏதோ மன்னிப்பு கேட்டோன்னே அவருக்கு பெரிய மனுஷத்தனம் வந்துடுச்சு. மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிப்பு கொடுக்குறவன் வந்து பெரிய மனுஷன் அப்படின்னு ரொம்ப தாராளமாக வந்து இயேசு மாதிரி பாவ மன்னிப்பு வேறு வழங்கினார். இப்படி போய்கிட்டு இருந்தது. சரி, ஐஸு போச்சு, இனிமேயாச்சும் அவன் கொஞ்சம் ஒழுங்காக இருப்பான் அப்படின்னு நினச்சா, இப்போ அக்கா அக்கான்னு சொல்லிகிட்டு இருந்த நம்ம பூர்ணிமா, ஐயோ ரெண்டு பேரும் பண்ணுற கேவலம் இருக்கே, டான்ஸ் மூமெண்ட் பண்ணுறாங்க. கொச்சைத்தனமாக கேவலத்தனமாக சினிமாவில் கூட எப்படி இருக்காது போல இருக்கு. அவ்வளோ மோசமாக ரெண்டு பேரும் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணி முடித்தோன்னே பூர்ணிமா கேட்குறா, இது வந்து தப்பாக போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா நீ வந்து அக்கா, நான் வந்து தம்பி, இது எப்படிக்கா தப்பாக பேச முடியும் அப்படின்னு வேற சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவன் மடியில் இது படுத்து கொஞ்சுது, இது மடியில் அது படுத்து கொஞ்சுது, பிரின்சஸ்ன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து உன் மடியில் படுத்துட்ருக்குது நான் பெற்ற மகா பெரிய பேர் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் என்ன கேவலம், இதெல்லாம் இப்படி தான் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இவ்வளோ பேர் 60 கேமரா வச்சு உலகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வுலேயே இப்படி பண்ண முடியும்னா, இவங்கிட்ட தனியாக ஒரு பொண்ணு மாட்டினா என்ன ஆகும் அந்த பொண்ணோட நிலைமை அப்படின்னு புரிஞ்சிக்கவே முடியலைங்க. இவ்வளவு கேவலமாக அவன் வந்து நடந்துக்கிறான், இவ்வளவு விஷயங்களை அவன் செய்கிறான், ஒவ்வொரு பொண்ணையும் தன் வசப்படுத்துகிறான். அந்த மூஞ்சி என்ன கேவலமாக இருக்குது, பார்க்க சகிக்கலை. இவனுக்கிட்ட போய் இதுங்கெல்லாம் எப்படி தான் விழுதுங்க? அவனை அப்படி கட்டி பிடிச்சிக்கிறா பூர்ணிமா. ஐயோ இன்னும் கேவலமாக அவனா அவன் பக்கத்தில் நின்னாலே வாந்தி வருது அப்படின்னு மாயா சொல்கிறா. ஆனால் நிக்சன் வந்து அவ்வளோ யோக்கியமானவனா. இவ்வளவு மோசமாக வந்து ஒரு எபிசோடையும் நான் பார்த்ததே இல்லைங்க. இது வந்து என்னத்தை வந்து இளைய சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவ்வளவு மோசமாக நடந்துக்கலாம், பெண்களை இப்படி சீப்பாக பேசலாம், பெண்கள்கிட்ட இப்படி வரைமுறை இல்லாமல் பழகலாம், அது வந்து அக்கா தம்பின்னு அப்புறம் சொல்லிடலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்து கொடுக்குறாங்களா என்னங்கிறதும் எனக்கு புரியல. வந்து ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. கமல் வந்து இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து அதை விட அசிங்கமாக இருக்குது. பிக் பாஸ் வந்து 60 கேமரா வச்சு எதுக்கு பார்க்குறீங்க? எல்லா கேமராவையும் எடுத்துருங்க, அதுங்க இஷ்டத்துக்கு எதையாவது பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது இருங்க. இவ்வளோ கேமரா வச்சு பாதுகாப்பு கொடுக்குறோம், பார்த்துக்குறோம், போகிறோம் வரோம். பெண்களுக்கு அங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.